ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ முபாஸ்மகே. அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். வருடம் பிறக்கும் போது துலாம் ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன், புதன், சந்திரன், ஐந்தில் சனி, சுக்கிரன், ஆறில் ராகு, அஷ்டமத்தில் குரு வக்கிரம், பத்தில் செவ்வாய் நீச்சம், விரய ராசியில் கேது பகவான் இருக்கிறார். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுவதன் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். நெருக்கமானவர்களின் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். குடியிருக்கும் வீட்டினை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு கைகூடும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பேச்சுக்களில் பொறுமையை கையாள்வது நல்லது. அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் ஏற்ற இறக்கமாக காணப்படும். இன்ப சுற்றுலா செல்வது தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்ல வேண்டும். எதிர்காலம் சார்ந்த புதிய திட்டங்களில் கலந்து ஆலோசித்து நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும். கடன் நிமித்தமான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மறைமுகமான திறமைகளின் மூலம் பாராட்டுதல்களையும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்குவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். ஏனென்றால் அஸ்தமத்து குரு விலகப் போகிறார். மே பதினைந்தாம் தேதி இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே பார்வை வந்து வருகிறது. சனி ஆறாம் இடம் செல்கிறார். உடலில் நோய் இருக்காது. ராகு கேது பெயர்ச்சியில் கேது பகவானும் சாதகமாக இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. அடிக்கடி வெளியிடங்களில் சாப்பிடக்கூடாது. பெண்கள் குடும்பத்தினருடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். குடும்ப நிர்வாகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தி சேமிப்புகளை அதிகப்படுத்துவீர். எதிர்காலம் நிமித்தமாக சேமிப்பது தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். திருமணமான பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அன்றைய பாடங்களை அன்றே படிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். வகுப்பறையில் பயன் இல்லாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். உயர் கல்வி தொடர்பான விஷயங்களில் பொறுப்புகளும் மெத்தனமும் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான கனவுகள் சிலருக்கு கைகூடி வரலாம். சிலர் போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற்று பரிசுகளை பெறுவார்கள். சில நுட்பமான விஷயங்களையும் எளிதாக புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு திறமைக்கு ஏற்ப உயர்வு உண்டாகும். நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த இடமாற்றமும் இப்போது கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. மற்றவர்களை பற்றிய கருத்துக்களில் கவனம் வேண்டும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஊதிய உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மீதான விமர்சன கருத்துக்கள் படிப்படியாக மறையும். வியாபாரிகளுக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகி செல்வர். புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். புதிய முதலீடுகள் மற்றும் அபிவிருத்தி தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டும். அரசு உதவிகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். கூட்டணிகள் கூட்டணிகள் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வேறுபாடுகளை குறைக்கும். விவசாய பணிகளில் உழைப்புகள் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டு. தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் மீண்டும் கிடைக்கலாம். சம்பள உயர்வுக்கான சூழ்நிலை உண்டாகும். ரசிகர்களின் ஆதரவுகள் மன திருப்தியை ஏற்படுத்தும். செய்கின்ற முயற்சிக்கான அங்கீகாரங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். வித்தியாசமான செயல்பாடுகள் மற்றும் அணுகுமுறைகள் மூலம் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். சக கலைஞர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சியின் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகமும் ஆதரவும் கிடைக்கும். அவர்களுடைய ஆலோசனைகள் கட்சியில் ஏற்கப்படும். வழக்கு விஷயங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகலாம். தன வரவுகள் சார்ந்த விஷயங்களில் நேர்மையுடன் இருப்பது உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும். முயற்சிகளுக்கு சிறு சிறு தடைகள் வந்து போகலாம். எதிலும் முன்கோபம் இல்லாமல் நிதானமாக செயல்படுங்கள். தாங்கள் வெற்றி பெறலாம். துலாம் ராசி அன்பர்கள் கோயிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.